வணக்கம், வாங்க, welcome to everybody. இது வந்து ஒரு அருமையான ஒரு தருணம். மூதாதையர்கள் வாழ்ந்த வீட்டில் அந்த 4வது தலைமுறை பிள்ளைக்கு 63வது கல்யாணம். அவர் வெளிநாட்டில் பெரிய பதவியில் இருந்தாலும் சம்பிரதாயப்படி ஊருக்கு வந்து சொந்தங்களை அழைத்து, பங்காளிகளை அழைத்து, கல்யாணத்துக்கு முத நாளும் சரி, எந்த வித ஒரு ஃபங்க்ஷன் முத நாளும் சரி, முகூர்த்த கால் ஊன்றதுன்னு ஒரு நகரத்தார் வழக்கு. அதில் எல்லாரும் கூடியிருக்காங்க. இத்தருணத்தில் நம்ம ஆழ்மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். நல்ல பசி, நல்ல தூக்கம், ஆசைகள் அளவோட, தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை, இவங்கள மாதிரி விட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை அமையும். அதை நினச்சிக்கிட்டே Appatha Anbudan channel பாருங்கள். பாருங்கள், அருமையாக அந்த முகூர்த்த கால் ஊனதுக்கப்புறம் அந்த சம்பிரதாயங்கள். அப்புறம் ஐயர் வந்து அவர் என்னென்ன அவருடைய இதுபடி தாத்பரியப்படி அந்த சடங்குகள்லாம் ரொம்ப அருமையாக நடந்திருக்கு. நகரத்தாரும் சரி, பங்காளிகளும் சரி, ஊர் மக்களும் சரி, சொந்தங்களும் சரி கூடியிருந்து அந்த விசேஷத்தை அவங்களோட ஆழ் மனசில் நம்மளும் இப்படி மாதிரி வாழணும், நமக்கும் இந்த மாதிரி விழாக்கள் நடக்கணும். நம்ம 59 கேள்விப்பட்டிருக்கோம், 60 கேள்விப்பட்டிருக்கோம், 70 கேள்விப்பட்டிருக்கோம், 80 கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து வித்தியாசமான 63வது. ஏன்னா அவங்களுக்கு இந்தியா வர எப்போ தோதோ அந்த சமயத்தில் வந்து அருமையாக ரொம்ப சிறப்பாக பாட்டையா பூட்டையா அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் மேலேருந்து அந்த வாசலில் பாருங்கள், அந்த முத்தத்தில் அவங்க ஆசீர்வாதங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்க ரொம்ப அற்புதமான அந்த பொண்ணு வந்து ரொம்ப எளிமையான அன்பு அருமையான Appatha Anbudan கல்யாணம் ஆகி வந்தப்போ அவங்க அவ்வளோ அன்பாக உபசரித்து அவ்வளோ நல்லா பண்ணினாங்க. அருமையான ஒரு தருணம் பாருங்கள். எப்படி வந்து ஒரு அடக்கமாக, எவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் எவ்வளோ சின்சியாரிட்டியாக அடக்கம்.